புதுநன்மை விழாவில் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை அளித்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்திய விழா நாயகன் ஹெசி ரோஜர் அருண். மனிதநேயம். Welcome photos 360 degree rolling videos. புதிய ஆடை அணிந்து மகிழ்ச்சியில் உச்சத்தை அடைந்த தூய்மை பணியாளர்கள். திண்டுக்கல் மேட்டுப்பட்டி அருண் தெரசா மேரி 42வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இவர்களின் புதல்வன் முதல் திருவிருந்து விழா மேட்டுப்பட்டி புனித தியாக அன்னை ஆலயத்தில் பங்குத்தந்தை செல்வராஜ் தலைமையில் பேட்டை அருணின் நண்பர்களின் வெகு விமர்சையாக நடத்தினர். இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் அமைச்சருமான மாண்புமிகு ஐ. பெரியசாமி, பழனி சட்டமன்ற உறுப்பினர், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான மதிப்புமிகு ஐ. பி. செந்தில்குமார், திண்டுக்கல் மாநகர செயலாளர் துணை மேயருமான ராஜப்பா, வணக்கத்துக்குரிய மாநகர மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் ஆகியோர் முதல் திருவிருந்து ஏற்கக்கூடிய ஹெசி ரோஜர் அவர்களை வாழ்த்திச் சென்றனர். இதில் திண்டுக்கல் மாநகராட்சி பகுதியில் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்களான சீருடை, கையுறை, மண்வெட்டி, மண் சட்டி மற்றும் பல்வேறு பொருட்களை பாதுகாப்பான முறைகளை மக்களை பாதுகாக்கக்கூடிய செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு விழாவின் நாயகன் ஹெசி ரோஜர் வழங்கி கௌரவப்படுத்தினார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட உறவினர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை பெற்றுக்கொண்ட தூய்மை பணியாளர்கள் welcome banner முன் நின்று அழகழகான போட்டாக்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ந்தனர். மேலும் அனைவரையும் கவரும் வகையில் வைக்கப்பட்டிருந்த 36 degree rolling selfie camera மூலம் மகிழ்வான வீடியோவை எடுத்து மகிழ்ந்தனர். எங்களை போன்ற தூய்மை பணியாளர்களை எச்சியலை எடுப்பதற்கும் விழா நடைபெறும் இடங்களை தூய்மை பணியில் ஈடுபடுத்துவதற்கும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இந்த காலங்களில் மேடையிலே வரவழைத்து கௌரவப்படுத்திய நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி எங்களை கௌரவப்படுத்தியது மகிழ்ச்சியை அடைகிறதாக தெரிவித்தனர். இந்த செயல்கள் அனைத்தும் பெஞ்சமின் பிரிட்டோ 44வது 2வது வார்டு செயலாளர் விழாவின் நாயகனின் சித்தப்பா செய்திருந்தார். விழாவிற்கு வந்தவர்கள் அனைவரையும் வெகுவாக கவிர்ந்தது இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆடை வழங்கிய நிகழ்ச்சியாகும். மற்றும் நண்பர்களோடு இணைந்து குத்தாட்டம் ஆடிய அனைவரையும் சந்தோஷத்தில் ஆழ்த்தியது இந்த நிகழ்ச்சி.